Raja Raja. Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு எங்கள் ஊரில் திருவிழா நடந்தது இல்லையா, அந்த திருவிழாவை நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நான், அவினாஷ், வத்சன், பட்டு, அம்மா, நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோடய கோயிலுக்கெல்லாம் போனோம். சாப்பாடெல்லாம் சாப்பிட்டோம், சாமியெல்லாம் பார்த்தோம், செம்ம ஜாலியாக இருந்தது. மறுநாள், அதாவது இன்றைக்கி ப்ரோக்ராம்லாம் வச்சுருக்காங்க, கலை நிகழ்ச்சி. எங்கள் ஊர் பசங்களே வந்து கலை நிகழ்ச்சிலாம் ஆடுவாங்க, செம்மையாக வேஷம்லாம் போட்டுக்கிட்டு ஆடுவாங்க. கிருஷ்ணராஜின்ற ஒரு தம்பி தான் வந்து அந்த கலைக்குழுவுக்கே வந்து ஒரு லீடர் மாதிரி. அவர் வந்து எங்கள் ஊர் தான், அவர் தலைமையில் தான் இப்போ வந்து கலை நிகழ்ச்சி நடக்க போகுது. அப்படியே அம்மன் வேஷம்லாம் போட்டு, ஆம்பளைங்களே வந்து பொம்பளை வேஷம் போட்டு அவங்களும் அந்த மாதிரி, அதெல்லாம் ஒரு நடன திறமை தான் அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சி தான் நடக்க போகுது. நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக போக போகிறோம். நான், அம்மா, பட் பட்டு, அவினாஷ், வத்சன், அப்பா எல்லாருமே நாங்கள் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். அங்கே என்னென்ன ப்ரோக்ராம்லாம் நடக்குது, எப்படிலாம் வந்து ஜாலியாக நம்மளும் எப்படி வைப் பண்ணுறோம், அவங்க எப்படிலாம் வந்து கலை நிகழ்ச்சி வந்து நம்மளுக்கு வந்து சிறப்பாக செஞ்சு காட்ட போகிறாங்க அப்படின்றத அந்த வீடியோ. இது வந்து கிராமத்தில் நடக்கிற கலை நிகழ்ச்சி. இது ஒரு பாரம்பரியமான கலை நிகழ்ச்சி இல்லையா, அது எப்படிலாம் அது பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். செம்ம ஜாலியாக இருக்கும் இந்த கலை நிகழ்ச்சி. ஸோ நம்ம இப்போ கலை நிகழ்ச்சிக்கு போக போகிறோம். மணி இப்போ வந்து அஞ்சரை மணி ஆயிடுச்சு. ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நாங்கள் கிளம்பி ரெடியாகவே இருக்கோம். வத்சன் கிளம்பலாமா? போகலாமா? எங்கே போகலாம்? எங்கே போகலாம்? கோயிலுக்கு. கோயிலுக்கு போகலாமா? ம், கோயிலுக்கு போகலாம் சொல்லு. கோயிலுக்கு சாமி கும்பிட்டு காட்டு. சரி போகலாமா? எல்லோரும் போகலாமா? போகலாமா?
போலாம் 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 போலாம்.
ஆ சரி, ஓகே, போகலாம் வாங்க.
ஏதோ பாம்புன்னு நினைச்சிட்டான் போல.
பட் என்ஜாய் பண்ணுறியா?
நல்லா இருக்கு.
லாஸ்ட் டைம் விட இது நல்லா தான் இருக்கு.
நான் வரவே இல்லை, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா வரேன்.
அவரே கீழே இறங்க மாட்டேங்கிறாரு அவரு.
அவர் கீழே ஒரு துணி இருந்தது, அதை பார்த்துட்டு பயந்துட்டு இறங்கவே மாட்டாங்க. பாரு,
ஏ வத்சன் எதுவும் இல்லை பாரு, இங்கே இறங்க மாட்றான்.
இல்ல, அதை தூக்கி போட்டாச்சு. தூக்கி போட்டாச்சு, அது பயப்படாத, நில்லு. அது தூக்கி போட்டாச்சு. அது பாம்பு நினைச்சிட்டான்னு நினைக்கிறேன். அது பாக்குறதுக்கு பூச்சி நினை.
ஏதோ ஒரு பூச்சின்னு நினச்சிட்டான்.
அடுத்த பாடல் மழைத்துளி மழைத்துளி.
Clap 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 clap. டான்ஸ்ல ஆடுவான்னு நினைச்சேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தம்பி வந்து சூப்பராக டான்ஸ் ஆடுவார். இந்த தம்பி ஆடுற சாங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சங்கமம் படத்தில் வந்து மழைத்துளி மழைத்துளி சாங் தான். அதுக்கேற்ற மாதிரி ஆப்டாக சூப்பராக ஆடுவார் தம் ஆடுவார் இந்த தம்பி. இந்த தம்பி வந்து நம்ம ஊர் தான், பக்கிரிப்பாளையம் ரஞ்சித் இவர் பேர். இவர் வந்து செம்மையாக டான்ஸ் பண்ணுவார், ப்ரொஃபஷ்னலாக ஆடுவார். பட் இவர் ஆனால் டான்ஸ் கிளாஸ்லாம் போனதே இல்லைன்னு நினைக்கிறேன். சூப்பராக டான்ஸ் ஆடுவார். கிருஷ்ணா நடன குழுவில் வந்து இவர் ஒரு முக்கிய பங்காளர் தான் இவர். இவர் வந்து இப்போ ஆடினாக்கா நான் வந்து மெய் சிலுத்து பார்ப்பேன். எனக்கு இவனுடைய இந்த தம்பியோட டான்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் வந்து இந்த தம்பிக்கிட்ட நேரடியாகவே சொல்லியிருக்கேன், உன்னோட டான்ஸ்லாம் ரொ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் நான், பட்டு, அம்மா எல்லாருமே நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். ரொம்ப செம்மையாக பண்ணாங்க, ஜாலியாக இருந்தது, என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சாங் வந்து காப்பிரைட்டு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து வெறும் டான்ஸ் மட்டும் காமிக்கிறேன். ஸோ அதனால் நம்ம வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கிறோம். அந்த அந்த ஸ்டெப்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக ஒரு எக்ஸ்ப்ரெஷனோட அழகாக க்யூட்டாக பண்ணுறாப்புல தம்பி ரஞ்சித். தம்பி பேர் வந்து ரஞ்சித் தான். செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டான்ஸர்ஸ்லாம் வந்திருந்தாங்க இந்த டைம். அந்த கிருஷ்ணா நடன குழுவில் வந்து அவர் மட்டும்தான் டான்ஸ் ஆடுவார். வத்சன் அவங்களையும் பார்க்குறான், அப்புறம் எங்களையும் பார்க்குறான், இன்னமும் பண்ணுறாங்க எதிரில் அப்படின்ட்டு. அவங்க எதிரில் ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க மூஞ்செல்லாம் போயிட்டு ஊற்று ஊற்று வேடிக்கை பார்த்தான். அவர் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணார். அதுக்கப்புறம் மணி ஒரு ஒம்போதரை மணி இருக்கும், அவருக்கு தூக்கம் வந்துச்சு. அவரும் அதுக்கப்புறம் நான் பட்டு கூட்டும் போயிட்டு வீட்டில் தூங்க வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவினாஷ் வந்து அவங்க தாத்தா வாண்ட போயிட்டு உக்காந்துட்டு ஆயாங்க பார்க்குற மாரி இப்படி உக்காந்துன்னு பார்க்குறான் அவினாஷ். அப்புறம் இவர் வந்து சாமி வேஷம் போட்டார், சிவன் வேஷம் வேறு லெவலில் இருந்து நல்லா சூப்பராக. சாமி வேஷத்துக்கும் அதே மாதிரி ஆடுறாப்புல, சினிமா பாட்டுக்கும் நல்லா சூப்பராக ஆடுறாப்புல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இவருடைய டான்ஸ்லாம். என்னடா இது இவங்களது வெறும் ஃபெஸ்டிவல் விலாகாகவே வருதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இப்போ ஃபெஸ்டிவல் விலாக் தாங்க அதிகமாக வருது. நாங்கள் வீட்டில் டெய்லி இருக்கும்போதெல்லாம் ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் வருது. ஸோ அதனால தான் ஃபெஸ்டிவல் போயிட்டு நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். வத்சன்லாம் ஜாலியாக அப்படியே நல்லா வைப் பண்ணுறாரு. அவினாஷ் வத்சன் மடியில் ரொம்ப நேரம் உக்காந்துருந்தான். அதுக்கப்புறம் இந்த தம்பி ஆடுறதை பார்த்துட்டு வத்சன் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு அப்படியே அவரும் டான்ஸ்லாம் ஆடிட்டு அப்படியே நல்லா வைப் பண்ணிட்டு இருந்தார் வத்சனு. அப்புறம் அம்மாலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அம்மா எங்கேயுமே வெளியிலே வரவே மாட்டாங்க. இந்த கிருஷ்ணா நடனக்குழு டான்ஸுனாக்கா அப்படியே ஆன்னு வாயை பொளந்து வேடிக்கை பார்ப்பாங்க எங்கள் அம்மா. அந்த தன்னா அந்த ஹம்மிங்க்கெலாம் அந்த தம்பி அப்படியே வேறு லெவலில் ரியாக்ஷன் பண்ணாப்புல, செம்மையாக இருந்தது. நான் அப்படியே அவன் காலை பார்த்தேன், அவனுடைய ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பார்த்தேன், செம்மையாக பண்ணாப்புல அந்த தம்பி. அவன் சொல்கிறதுக்கு வா வாழ்த்துறதுக்கு வந்து வார்த்தையே இல்லை, வேறு லெவல்ப்பா ரஞ்சித் தம்பி, வேறு லெவல். நான் வந்து வத்சன் காலை எதுக்கு அவன் காமிச்சேன்னு தெரியுங்களா? அவரும் வந்து அந்த காலெல்லாம் தூக்கி தூக்கி ஆடுறாரு. அதனால தான் வத்சனுடைய காலையும் காமிச்சேன் நான். அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு. மண் மண் தான் அங்கே வந்து சேர்லாம் எதுவும் போடல, கீழே மண்ணுலேயே உக்காந்துக்கிட்டு ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சாமி பாட்டு. இது இதுக்கு காப்பி ரைட் வரும். இதுக்கு முன்னாடி போன மழைத்துளி மழைத்துளி சாங் வந்து ஏஆர் ரகுமான் சார் மியூசிக் அது. ஸோ அதனால் காப்பி ரைட் வந்து வராது. இந்த மாதிரி சாங்க்கெலாம் காப்பி ரைட் வரும். இது பார்க்கவே வந்து ரொம்ப அப்படியே ஒரு அம்மன் சாங் வந்து அப்படியே செம்மையாக இருந்துச்சு. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இவங்க வந்து எங்கள் ஊர் தான் இவங்க, கிருஷ்ணராஜ் அண்ணா. எல்லா கோவில் ஃபெஸ்டிவல்லையும் இவங்க வந்து வேஷம்லாம் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுவாங்க.
நமக்கு வந்து இந்த சாமி பாட்டாக போட்டால் தான் நமக்கெல்லாம் பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு குத்து சாங். இது இதுவும் நல்லா செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அது சென்டரில் ஆடுற அண்ணன் வந்து சூப்பராகவே இன்னும் நல்லா ஆடினாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மூணு அண்ணா ஆடினதும். இவங்க வந்து வெளியூர்லேருந்து எங்கள் ஊருக்கு கூப்பிட்டு வந்து ஆட வச்சுருக்காங்க. எங்களோட டான்ஸும் நல்லாவே இருக்குது. இது மாதிரி வந்து கலை நிகழ்ச்சி, டான்ஸ் ப்ரோக்ராம், ட்ராமா இதெல்லாம் யார் வந்து மிஸ் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் எங்களுடைய வீடியோஸ் எல்லாத்தையும். நாங்கள் வந்து இது மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறைய கிராமத்தில் தான் இது மாதிரி வீடியோஸ் எடுக்க முடியும். ஏன்னா நிறைய ஃபெஸ்டிவல் நடக்கும் கிராமத்தில். ஃபெஸ்டிவல் நடக்கிற இடத்துல தான் ட்ராமாலாம் வைப்பாங்க, டான்ஸ் கலை நிகழ்ச்சிலாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மன் வேஷம் போட்டுக்கிட்டு ஆடுறவங்க உண்மையாகவே அப்படியே ஒரு சாமியை பார்க்குற மாதிரி தத்ரூபமாக அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மூணு பக்கமும் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குற ஒரு இது அம்மன் எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி பார்க்குறாங்க. அம்மனை யாரும் நேரில் பார்த்ததில்ல, நம்ம கோவிலில் போய் கும்பிட்றது தான். அது மாதிரி ஒரு அப்படியே சிலையை நிற்க வச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி அவங்க வேஷம் அழகாக போட்டு நம்மளுக்கு டான்ஸ் ஆடி கொடுத்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அப்படியே உண்மையாகவே பயமாகவே இருந்துச்சு இந்த சாமி பாட்டுக்கு. நாங்கள் வேறு ஃப்ரண்ட்லேயே உக்காஞ்சிட்ருந்தோமா. நான் வேறு அம்மா கிட்டலாம் கேட்குறேன், அம்மா சாமி கிமி வந்துடுச்சுன்னா ஓடி வந்துடுவாங்களா இறங்கி அப்படிலாம் கேட்டுட்டு பயமாக இருந்துச்சு எனக்கு உண்மையாகவே. ஆனால் எனக்கு இது மாதிரி சாமி வேஷம் போட்டுக்கிட்டு சாமி பாட்டெல்லாம் பா ஆடி ஸ்டேஜில் ஆடினாங்கன்னா எனக்கு அதான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. சினிமா பாட்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். அது வந்து நான் வந்து தூங்கிடுவேன் சினிமா பாட்டெலாம் போச்சுன்னா. இது மாதிரி பயமாக அப்படியே த்ரில்லிங்காக சாமி பாட்டு வேஷம்லாம் போட்டுக்கிட்டு ஆடினாங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தூங்காமல் கண் முழிச்சு பார்ப்பாங்க மக்கள். ஏன்னா அது வந்து அப்படியே ஆக்ரோஷமாக கோவமாக வருது இல்லையா, அதனுடைய பார்வை எல்லாமே அது வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். பயமாக இருக்கும் தான், பட் பயப்பட தேவையில்ல. அது வந்து அவங்க வந்து ஆக்ட் தான் பண்ணுறாங்க, இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு அப்படி பயமாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு அது ஆனால் பயமாக தான் இருக்கும். ஏன்னா ஏன்னா நாங்கள் வந்து ஃப்ரண்ட்லேயே உட்காந்துட்டு இருக்கிறதுனால எங்கே சாமி கீமி யாருக்குன்னா வந்துருமோன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தோம். அப்படி பயந்துகிட்டே இருக்கக்குள்ளேயே என்ன ஆயிடுச்சுன்னா, பக்கத்தில் ஒருத்தவங்க வயசானவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. உண்மையாகவே சாமி வந்துடுச்சு. நான் என்னென்னா சும்மா அவங்க அசந்து படுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா சாமி வந்துடுச்சு. ஐயோ சாமி வந்துடுச்சுமா, நவருமா நவருமான்னு சொல்லிட்டு நவுந்து உக்காஞ்சு நான். கடைசியில் அவங்களுக்கு வந்து சாமி தான் வந்திருக்கு போல். அவங்க வந்து வயசானவங்க முடியாமல் படுத்துட்டு இருக்காங்கன்னு நினச்சேன். சாமி வந்துடுச்சு. ஸோ அதனால் பயப்படாதீங்க, நான் என்ன பயந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சேம் பாய்ஸ் தான் இது. அவங்க காஸ்டியூம் மட்டும் மேலே கோட் போட்டிருக்காங்க. அதே கிருஷ்ணராஜா அண்ணா தான் டான்ஸ் ஆடினாங்க. இது வந்து பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி இதுவும் நல்லா சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது இந்த டான்ஸு.
வந்து வச்சன் அவங்க தாத்தா தான் தூக்கி மேலே வச்சிட்ருக்காங்க. ஒரு கருப்புசாமி பாட்டு வரும், அதனால் பயப்படுவான்னு சொல்லிட்டு தூக்கி மேலே வச்சுருக்காங்க. இது வந்து செந்தில் ராஜலக்ஷ்மி அவங்க பாடின பாட்டு இது. இதுவும் காப்பிரைட் வரும், அதனால தான் வால்யூம் கம்மி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வச்சனுக்கு வந்து தூக்கம் வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு அவங்க தாத்தா கிட்டே இருந்து நான் வாங்கிட்டேன். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம் நைன் ஓ கிளாக்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.